இது எக்ஸ்ரே எடுக்க வேணும்டா.
வேண்டாடா, அங்க பல்லு போட பாட்டிலாம் சிரிக்குதுடா, நொறுக்கி இருக்குதியா.
சண்டாள பயல்களா.
அடடடடா, தென்மலை நாடு வத்தராக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துச்சாமி மாடு.
மாட்டின் பேர் விக்ரம். அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை.
அழகுடா,
ஒரு ஊரே போய் வெள்ளிப்பட்டி மலைச்சாய் மாடு சூப்பரா விட்டுறா தம்பி. அருமடா அருமை அருமை சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையம் ராசா அவர்கள் மாடு டான் வருது ஓடிப்போ. நாமக்கல் ஒரு சைக்கிளியா.
ஒரு சைக்கிள், காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு சைக்கிள்.
நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையம் ராசா அவர்கள் மாடியா மாட்டின் பேர் டான். டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
வருகிறா சைக்கிள். காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா சைக்கிள்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர்.
தஞ்சாவூர் மாவட்டம் நந்தவனப்பட்டி கனகராஜ் காட்டியார் மாடு மாடு.
அழகுடா, செவன் சாட்டு.
அழகுடா. சாட்டு சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு. ஆஹா டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
காத்தான் பிள்ளை வழங்கும் ஒரு வெள்ளி காசு. பி ஆர் ஐயா வழங்கும் ஒரு குக்கர்.
சூப்பர்யா சூப்பர். அரும மாடு தம்பி
ரெண்டு பரிசியா, ரெண்டு பரிசு அள்ளிக்கையா காட்டுப்பட்டிக்கல.
மாடு வெற்றி பெற்றது.
காட்டுப்பட்டி காத்தான் பிள்ளை வழங்கும் ஒரு வெள்ளி
ஆர் கே பிரதர்ஸ் ஆலங்குடி வழக்கறிஞர் விஜய் மாடியா ஒரு பெரிய அண்டா.
அண்டாப்பா.
டை டை சூப்பர் டை நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா.
தேடி தேடி பாக்குதியா.
அந்த கைலிக்கார எவ்வளவு வெரசா தூக்கி கட்டினே தெரியுமா வேட்டிய. அங்க வாரு
பட்டாப்பட்டி தௌசண்ட்னா சும்மாவா?
மாடு வெட்டி வெட்டுறது போயிருச்சு, மாடு போயிருச்சு. டை டை சூப்பர் சூப்பர் ஆறுமடா.
இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை இறங்குங்கப்பா, பிளீஸ்பா, இறங்கு இறங்கு.
பேரிகேட்ல இருக்கலாம் இறக்கி விடு, எல்லாத்தையும் அடிச்சு இறக்கி விடு. அப்படியே முன்னாடி வந்துருங்க பாரு.
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை. திரும்பி மாறி உள்ள போயிருச்சா. சூப்பரா சூப்பர் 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 சூப்பர்.
கோட்டைமான் விடுதி மணிமுத்து ராகுல் வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூறு.
நொறுக்குதே நொறுக்குதே சூப்பர். ஓடிப்போ சிங்கம் களை இறங்கிருச்சு.
மேலூர் குணாமாடு
திருச்சி மாவட்டம் மேலூர் எஸ் குணா மாடு. ஆடாடாடாடாடா களமே ஆதர போகுது களமே ஆதர போகுது. அழகுடா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா நொறுக்குறியா நொறுக்குறியா ஓசியிலே ஓட்டா
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. பிசிஎன் கண்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. தாயினிப்பட்டி பிசிஎன் கண்ணன் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நொறுக்கி எடுத்து பிடிச்சா மேலூர் குணாவா குணா நினைவாக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரைக்கு வந்த மாடு லால்குடி முத்துராசபுரம் சசிமாடியா.
வெளில பாப்பா, அப்பா வெளில வெளில வா, எல்லாம் கொட்டி வெளியில வா,
வெள்ள வெட்டான விடுதி ஒரு கட்டிலியா.
டை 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 சூப்பர் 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 சூப்பர். நொறுக்கி எடுக்குதியா நொறுக்கி எடுக்குதியா. அருமை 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 சூப்பர் சூப்பர் அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வெள்ள வெட்டான விடுதி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கட்டிலியா.
வெளியில அனுப்புங்க.
கொம்பியான் விடுதி சேது பூசாரி மேலவாசல் கருப்பு காளை.
மேலவாசல்
ஊர் பொதுமக்கள் கிராமத்தின் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வெற்றிவேல் வெற்றிவேல் சார்பாக ரொக்க பரிசு இரண்டாயிரம். பரிசு மாலை கொட்டுது. டை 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 ஆ டை நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா.
நொறுக்குதா?
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. சண்டா பாவிகளுக்கு என்னடா மா. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாரியா.
தயவு செய்து தம்பி மாட்டுக்காரங்க கொஞ்சம் எட்டி போங்கப்பா.
ஆடாடாடாடாடாடா. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாரியா.
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு ஒயர் கட்டிலியா?
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா நொறுக்குறா.
நொறுக்குதா?
வீரர்களே எச்சரிக்கை.
அண்ணா மாட்டுக்காரங்க வெளியில போங்கப்பா.
டை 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 ஆத்தாரத்தா.
மாட்டுக்காரங்க வெளியில போங்கப்பா.
ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா.
மாட்டுக்காரங்க வெளியில போ.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசியா?
சூப்பர்யா. நோரிக்கை அடிக்குதியா நோரிக்கு.
மாட்டுக்காரங்க வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றது.
மனவிருதி ரவிச்சந்திரன் எடுத்த ஒரு வெள்ளி காசு, ஒரு ஒயர் கட்டிலியா?
மாடு வெற்றி பெற்றதுயா. எம்எல்ஏ பழனியாண்டி மாடா கொக்கா.
அப்ப அந்த மாட்டை நோட் பண்ணிக்கப்பா. அந்த மாட்டை நோட் பண்ணிக்கங்க.
வத்தனாக்கோட்டை தெட்சிணாமூர்த்தி குலத்தீரார் மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு. டேய் தம்பி, ஐயோ
ஒரே குடி. அருமை அருமை. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா.
நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா?
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஒரு வெள்ளி காசு, ஒரு கட்டிலியா?
ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட.
டேய் டேய் எச்சரிக்கை எச்சரிக்கை.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்குது நொறுக்குது. வீரர்களே அருமை அருமை.
மாட்டுக்காரன் தள்ளி போ. மாட்டுக்காரன் தள்ளி போ.
டை
நொறுக்குதா?
மாட்டுக்காரன் தள்ளி போ.
டை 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 டை.
அடடடடா,
களமே ஆதரதியா களமே ஆதரதியா.
களமே அதிருது.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்கிறா நொறுக்கி எடுக்கிறா.
மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அவன் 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 அருமை மாடியா அருமை மாடியா.
நோக்கி இருக்குதா?
களத்தை நொறுக்குறா களத்தை நொறுக்கி எடுக்குது. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை.
தென்மலை நாடு வத்தனாக்கோட்டை தெட்சிணாமூர்த்தி குலத்திரார் மாடு. தம்பி ஏன்டா அப்படி பண்றீங்க?
டை டை வீரர்களே எச்சரிக்கை. பேச விடு விடு அந்த வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது.
மஞ்சில அள்ளி போடாதீங்க.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாடு.
திருச்சி சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி மாடு வருதியா?
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி மாடு எம்எல்ஏ மாடுப்பா.
எல்லாம் எல்லாம் பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு இல்ல, பரிசு இல்ல சொல்லியாச்சு.
சரி சூப்பர் மாடியா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா.
நொறுக்குதா?
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சரியான மாடியா?
ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. சூப்பர் super super super.
ஒரு குக்கர்ப்பா வர்ற மாட்டுக்கு.
Kammangadu S P Vetrivel மாடு இல்லப்பா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா.
டை நொறுக்குதா?
வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டா.
அடடடடா நொறுக்குதியா?
அருமை அருமை அருமை.
காட்டுப்பட்டியா கதி கலங்கி போச்சியா?
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒயர் கட்டிலியா? முடிஞ்சா புடிச்சு பாரு.
நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையம் ராஜா மாடியா.
முள் முள்ளூர் ஜி எம் ஆர் தேவர் வழங்கும் ஒரு குக்கரியா?
தொட்டப்பா நாச்சி நாச்சி வருதியா நாச்சி. டை வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்க போகுது நொறுக்க போகுதா.
சாலப்பாளையம் ராஜா மாடு முடிஞ்சா புடிச்சு பாரு.
காடுபட்டியே அதிர்தப்பா.
காட்டுப்பட்டியா தருது தொட்டு அருமடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
நொறுக்குதா?
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. அடாடாடாடா.
ஒரு வெள்ளி காசியா, ஒரு
நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் சாணப்பாளையம் ராசாமணியா. ஏய் மஞ்சு போடாத, மஞ்சள் போடாத.
மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத.
Super super super. மாடு வெற்றி விடுது.
முன்னாள்
கீரனூர் டிஎம்எஸ் பூக்கடை கருடன் மாடியா.
நொறுக்குதியா, பறக்க விடுது போ. கருப்பு புல்லட்டு
அழகுடா. விட்டுறாத தம்பி, ஒரு சுத்து விட்டுறாத தம்பி, விட்டுறாத
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு. புதுக்குடி குமார் ஒரு கட்டிலு.
தம்பி, விட்டு விட்டு கட்டிடக்கூடாது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. அழகுடா. மாடு வெற்றி பெற்றது,
அருமை அருமை. மனவிடுதி ரவிச்சந்திரன் எலக்ட்ரிஷியன் வழங்க ஒரு வெள்ளி காயின புதுக்குடி குமார்.
மாடு வெற்றி பெற்றது.
வாரை வளர் வாராப்பூர் நாடு குட்டிப்புலி குரு.
வாரை மலர் வாராப்பூர் நாடு, வாராப்பூர் மாடு குட்டி புலி குரூப்சியா. டை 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 வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட. டேய் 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 குடுமி தம்பி,
ஏ தம்பி தம்பி பரிசுல. ஏ தம்பி ஏ பக்கத்துல
வெட்டி விடு, கைத்தை வெட்டி விடு, கைத்தை
குடுமி தம்பி அங்கிட்டு போ.
உள்ள விடு போயா.
வெட்டி விடு, கைத்தை வெட்டி விடு.
அருமை அருமை.
அருமையான மாடியா.
அவந்தியா அவந்தியா குடுமி தம்பியா விட்டுறாத மாடு.
அந்த பரட்ட தம்பி தான் பண்றாப்புல.
டை அவந்தியா. வீரர்களை எச்சரிக்கை. தம்பி மாட்டை விட்டுருங்கப்பா.
ஏப்பா ஏய் மாட்டுக்காரன் வெளில போப்பா. ஏய் மாடு
தம்பி மாடு வெட்டி போடுது, புடி கிளம்பு. ஏ கைத்த போடு தம்பி. ஏ தம்பி கைத்த போடு.
ஓனர் ஒண்ணு பிடிச்சிட்டு போ.
என்ன பாச்ச பழக்கிறியா?
தாயினிப்பட்டி தலைவர் பேசியன் கண்ணு மாடு விழாக்குள்ள போய் கூப்பிடியா.
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு வெளில அனுப்புங்க.
டை டை சூப்பரா நோரிக்கை எடுக்குறா, நோரிக்கை எடுக்குறா. வீரர்களே வீரர்களே ஓசிலே ஓட்டா, ஓசிலே ஓட்டா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை.
ஒரு எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு,
ஆச்சா ஆச்சா ஆச்சா. பிசிஎன் கண்ணு மாடியா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
தாயினிப்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ணு மாடு. சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
ரைஸ்
பெருங்கொண்டான் விடுதி குணா நினைவக ஒன்றிய செயலாளர் வி எம் அண்ணாதுரை சார்பாக வடவளம் தவசி மொபைல்ஸ் பாக்கியராஜ் மாடு அபியன் பற்றை செருவா விடுதி மாடு.
போலீஸ் இவங்க.
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு வெள்ளி காசியா,
ஓ ஆச்சடா ஆச்சடா. ஏன் ஆத்தாடி ஆத்தா பெரிய கோபக்குறியா இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை. அட ஏப்பா மாடு சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. விளையாட்டு மாடுப்பா, பறிச்சு ஓடுங்க.
சைக்கிள்யா, சைக்கிள், சைக்கிள்யா.
சைக்கிளியா மாடு, மாடு விளையாடுது இல்ல.
கோடு போடுறதுன்னா ரோடு போடுறியா?
அஞ்சாவது நோரிக்கை எடுக்குறா, நோரிக்கை எடுக்குறா.
சைக்கிள். காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு சைக்கிள்.
மஞ்சிய போல குமிக்குது. அருமையான மாடு. இதை விளையாட்டு மாடியா, விளையாட்டு மாடு விடுங்க.
ஓட்டி பிடிப்பா, இதை பிடிப்பா, மாட்டை பிடிப்பா, பிடிப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி நண்பா, ஒரு ஆள் பிடிங்க.
முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
பெருங்குண்டான் விடுதி குணா நினைவாக ஒன்றிய செயலாளர் வி எம் அண்ணாதுரை சார்பாக.
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
அழகுடா அழகுடா தம்பி, ஆள் பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க சொல்லவா? அவரு மாட்டுக்காரர் பிடிக்க சொல்றாரு, பிடிக்க சொல்லவா?
புடி பாப்பா.
பிடிப்பா பிடி, அவரே சொல்லிட்டாரு.
கோடு போடுதுன்னா ரோடு போடுதியா?
ஒரு அழகுடா அழகுடா. டை ஆத்தாடியாத்தா டை. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்டையா போட்டுறேன். ஓசி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி எனக்கு வேணும். டை டை சூப்பர்.
மன்னன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஆடா நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. காட்டுப்பட்டி ஆதரதப்பா, காட்டுப்பட்டி ஆதர. டேய் மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாதீங்க வீரர்களே.
மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத,
மஞ்சள் கீழே போட குண்டு தம்பி, மஞ்சள் கீழே, மஞ்சள் அல்லாத, மஞ்சள் அல்லாத.
எப்பா வீரர்கள் விளையாண்டாதான், வீரர்கள் விளையாண்டாதான்.
மஞ்சளி போடாதப்பா.
நொறுக்குதா நொறுக்குதா.
ஏய்
ஆறுமடா. என் ஆத்தாடத்தை நல்லாம படம் எடுத்து ஆடுது, நல்லாம படம் எடுத்து ஆடுது. வல்லம் டேவிட் உடையார் சார்பா வந்த மாடு செம்மாப்பட்டி ராஜ்குமார் மாடியா.
வீர
மாட்டின் பேர் பிள்ளா. நல்லா மாதிரி படம் எடுத்து ஆடுதப்பா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சீனி ஃபேனியா. முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சார்பாக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை வழங்கும் ஒரு சீனி ஃபேன் அள்ளி தம்பி.
ஒரே ஆள் பிடி.
ஐயோ
ஆறுமை ஆறுமை. டை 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 டை. நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
நொறுக்குடா. ஒரு வெள்ளி காசு, ஒரு கட்டிலியா.
ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
நொறுக்குது நொறுக்குது. வீரர்களே அருமை அருமை.
மாட்டுக்காரன் தள்ளி போ, மாட்டுக்காரன் தள்ளி போ,
டை
நொறுக்குடா.
மாட்டுக்காரன் தள்ளி போ.
டை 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 டை. களமே ஆதரதியா, களமே ஆதரதியா.
களமே அதிருது.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி எடுக்குறா, நொறுக்கி எடுக்குறா.
மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத, மாட்டுக்கார தொந்தரவு பண்ணாத.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அவன் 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 அவன்.
நோக்கி இருக்குதா?
ஆறும மாடியா, ஆறும மாடியா. களத்தை நொறுக்குறா, களத்தை நொறுக்கி எடுக்குது. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை.
தென்மலை நாடு வத்தனாக்கோட்டை தெச்சினா மூர்த்தி குலத்திரார் மாடு.
தயவு செஞ்சு
தம்பி
டை டை.
ஒத்துழைப்பு கொடுங்க.
ஏன்டா அப்படி பண்ற?
வீரர்களே எச்சரிக்கை.
விழா கமிட்டிக்கு தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆண்டிச்சாமி கோவில் மாடுபா. புதுக்கோட்டை நாகு மோட்டார் வழங்கும் மாட்டை பிடிச்சா ஒரு லட்சம், முடிஞ்சா புடிச்சுக்க. கரண்டா ஒரு சைக்கிள். அண்ணாதுரை வழங்கும் ஒரு சைக்கிள்யா. மதுரையின் அடையாளம் ஆண்டிச்சாமி கோவில் மாடு ஒரு லட்சம். புதுக்கோட்டை நாகு மோட்டார் வழங்கும் ஒரு ஆண்டிச்சாமி கோவில் மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. கலவை மிஷின் பாத்திருக்கீங்களா? இந்த நிக்குது பாரு. கோடு போடுறதுனா ரோடு போடும்.
தொட்டுப்பா. டேய் டிரான்ஸ்பரா, டிரான்ஸ்பர் பாத்திருக்கியா? ஆண்டிசாமி கோயில் கால புதுக்கோட்டை நாகு மோட்டார்ஸ் வழங்கும் மாட்டை பிடிச்சா ஒரு லட்சமியா பரிசு மேல கோட்டு ஓடுறா. ஆத்தாடி ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. டிரான்ஸ்பார்மியா, டிரான்ஸ்பாரா.
ஹலோ ஹலோ டெஸ்டிங்
ஒரே ஆள் கட்டு. அண்ணாதுரை ஒன்றிய தலைவர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கு வந்த மாடு. டை டை சூப்பரா. குஜாலம் போடுதியா, குஜாலம் போடுது. ஒன்றிய தலைவர் அண்ணாதுரை அண்ணன் அவர்களுக்கு வந்த மாடு. நோரிக்கை எடுக்குது ஆண்டிச்சாமி. டிரான்ஸ்பாரா, டிரான்ஸ்பார்மியா. மாடு வெற்றி பெற்றது.
புதுக்கோட்டை மாவட்டம் காமராஜபுரம் புல்லுக்கட்டு செந்தில் மாடு வருது.
வெள்ள வெட்டான் விடுது ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு ஒயர் கட்டில்.
புதுக்கோட்டை புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா சார்பா வந்த மாடு. டை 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 நொறுக்குறா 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 சுமாரியா.
முருகா பாரு,
மாட்டின் பேர் கும்கி. அழகுடா. டை டை கொம்ப கொம்ப பிடிக்க கூடாது.
மாடை ஓட்டி ஓட்டியா, மாடை ஓட்டியா, பேர் சீட்டை வாங்கி கிழிச்சு எடுத்துருவேன்.
சூப்பர் மாடியா, சூப்பரா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள்யா தாயணிப்பட்டி தலை,
ஸ்ரீ கோட்டை காளியம்மன் துணையோடு காரைக்குடி கேடி பாலேஜ் செவலா. டை மாடு சூப்பர் மாடியா. டை சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. அழகுடா அழகுடா. சூப்பர் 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 சூப்பரா. அருமை அருமை. ஏய் அழகுடா. டை டை வீரர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை. அருமை அருமை. நல்லபடி விடல. ஆஹா சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை.
ஒரு சைக்கிள்யா.
ஆஹா அருமை. ஆஹா ஆஹா நல்லபடி அருமையான படியா.
அந்த வீரரை
மாடு புடி மாடு.
அந்த வீரரை
தாயினிப்பட்டி தலைவர் பிசிஎன் கண்ண மாடு வருது. ஓடிப்போ போட்டீங்கன்னா அதிகாரி வெளியே ஏத்தி விட்டுருவாங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மார்பர் கோயில் மாடு வருது. ஓடிப்போ. அழகுடா அழகுடா. ஆச்சாடா. ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு விட்டுறாத தம்பி, ரெட்டுறாத. மூணு ஆறு புடியா. மாடு புடி மாடு.
ஒரு அண்டா வாங்கிக்க. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ஒரு அண்டா வாங்கிக்க.
நாலு சுத்து சுத்திருச்சு. காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு. தம்பி காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போட. ஒன்னு விட்டுறாதீங்க தம்பி, விட்டுறக்கூடாது, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அப்புறம் என்ன குறை சொல்ல. ரெண்டு ரெண்டு அழகுடா அழகுடா. Super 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 super.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஏய் வெளில போடு.
மாடு புடி மாடு. வாப்பா நல்ல போராட்டம்.
கூத்து டேய் மாறிட்டன்பா. கூத்தே பாரு அஜய். இங்க
ஆதனக்கோட்டை சரவணன் மதுரை மாவட்டம் பாலமேடு ராமர் மாடியா. சூப்பர் அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசுப்பா. மனவடுதி ரவிச்சந்திரன் எலக்ட்ரிஷன் ஒரு வெள்ளி காசு.
மாடை வேகமா அனுப்பிவிடுங்க.
நெமலிப்பட்டி இன்ப சுரேஷ் அவர்களுக்கு வந்த மாடு. இன்ப சுரேஷ் மாடு.
மூன்று மணிக்கு வந்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி வந்து முடிவு செய்யப்படும்.
கேஆர்ஜி ரமேஷ் அவர்களுக்கு வந்த மாடுப்பா.
மூணு மணிக்கு ஸ்டாப்.
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா,
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. டேய் கொம்ப பிடிக்காதீங்க, கொம்ப பிடிக்க கூடாது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரே ஆள் விட்டுறாத. ஆறு டேய் கழுத்துல பிடிக்க கூடாது தம்பி.
ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் டேய் கம் புறா ஒரு ஆள் புறா ஒரு ஆள் புறா. ஏய்
மாட்டை விட்டுருங்க. யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும் பிரைஸ் இல்ல, விட்டுருங்க.
பரிசு இல்ல, விட்டுருங்க. யாருக்கும் பரிசு இல்ல, யாருக்கும் பரிசு இல்ல.
யாருக்கும் பிரைஸ் இல்ல, விட்டுருங்க. விழா குழு உத்தரவு, யாருக்கும் பிரைஸ் இல்ல. சூப்பரா சூப்பர் தம்பி.
ஏய் தம்பி, யாரா நாற்பத்தி எட்டாம் நம்பர் யாரா? ஏய் ஏன்டா மாட்டை அப்படி கழுத்துல விழுறா?
மூ மூக்கணாங்கயிறுல இருந்து எல்லாத்தையும் வெட்டி விடுங்கப்பா.
சரியா கட்டினா கட்டல போயிரு நீ வெளியில.
தம்பிங்களா வெளியில போங்க, கூட்டிட்டு போங்கப்பா. மாடை மாடை கூட்டிட்டு போங்கப்பா.
விடு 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 விடு.
மாடை கூட்டிட்டு போ, மாடை கூட்டிட்டு போ.
மாட விட்டுவா மாட விட்டுவா மாட விடுவா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாட்டை அவுத்து விடுப்பா.
மாட விடுவா.
தம்பி மாட்டை பிடிக்காதீங்க தம்பி.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க, ஓடி போயிடும்.
கயிறு போடுப்பா, மாட்டு கயிறு போடு.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க.
மாட்டை விடுப்பா உள்ள.
அடுத்த
ட்ரிபிள் ஆர் பிரதர்ஸ் ராம்கி சார்பா வந்த மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் நந்தவனப்பட்டி ஆர் கனகராஜ் கண்டியார் மாடு.
கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. தம்பி எல்லா கோட்டு போ, பரிசு இல்ல தம்பி. டேய் ஏன்டா அப்படி பண்றது தம்பி?
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. மாதேஷ் கண்ணன் அவர்கள் சார்பாக வந்த மாடு.
அண்ணா அண்ணா இந்த கருப்பு மாடு யாருண்ணா பவுடர் அடிச்சுட்டு வர்றா?
மதுரை மாவட்டம் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு செல்லூர் கே ராஜு பிஎஸ்சி அவர்கள் மாடியா.
ஏய் புறவாடியில மாடு இல்ல, மாடை ஓட்டியா, மாடை ஓட்டியா, ஏய்
பெருங்கூர் ராம் தம்பி கடை ஒரு குக்கரியா,
ஆரமாறு மருது, ஆரமாறு மருது வருது.
ஓட்டியா, மாடை ஓட்டியா.
அழகுடா அழகுடா, சூப்பர் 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 சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அழகுடா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா.
ஒரு சைக்கிள்யா, ஒரு சைக்கிள்.
வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் வா,
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் ஒரு சைக்கிள் பரிசு கிடையாது.
திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலசங்க தலைவர் ஓலையூர் மூக்க மாடு. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. தம்பி விட்டுறாதீங்க. ஆறுமை புடி. ரெண்டு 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 ரெண்டு.
சிறப்பு பரிசுயா
ஆறுமை ஆறுமை அருமை அருமை அருமை.
ஒரு வெள்ளி காசு.
மூணு. மாடு புடி மாடு. சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம்டா.
காட்டுப்பட்டி காத்தான் கூலியார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ஐயோ ஏன்னா இப்படி போட்டு அமிக்க எடுக்கிறீங்கன்னு
ஏய் மாட்டை ஓட்டு, ஏய் மாட்டுக்காரா மாட்டாரா, ஏய்
அண்ணா மாட்டை வெளியேத்து, மாட்டை வெளியேத்து,
போட்டு அமிக்க எடுக்கிறாங்கண்ணே.
மாட்டை வெளியேத்து,
மாட்டை வெளியேத்து,
தம்பி மாட்டை வெளியேத்துப்பா.
மாட்டை வெளியேத்து.
ஏய் மாட்டை வெளியேத்துப்பா.
இந்த மாடு ஒரு ஆள் பிடி. அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தா, சூப்பர் பிடி. விடுறாங்க தம்பி. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு விட்டு
ரைஸ் மில் ஆர் கோவிந்தன் பெருங்கொண்டார் மாடு. ஆச்சாடா ஆச்சாடா குலாஸ்ரா விட மாட்டேன். ஆறு அந்த புடியார கடுமையான ஆள். ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. விட்டுறாதீங்க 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 விட்டுறாதீங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு.
அருமை அருமை அருமை.
காத்தான் பிள்ளை வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. புளியம்பட்டி ஓய் வந்துட்டேன்.
காட்டுப்பட்டியின் காத்தான் பிள்ளை ஊராட்சி மன்ற உறுப்பினர் சாமி கண்ணு ஒரு பெரிய அண்டா.
அழகுடா. செவல புல்லட்டு செவல புல்லட்டு. சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரு ஆள் பிடி தம்பி.
கோடு போடுறதுன்னா ரோடு போடுவான் அவன் தான் செவல புல்லட்டு.
தம்பி செவல புல்லட்டு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர்.
காத்தான் கூலியார் வழங்கும் ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, ரெண்டு பரிசு.
விட்டுறாதீங்க தம்பி. ரெண்டு சுத்து ரெண்டு சுத்து சுத்தியாச்சு. மூணு போனஸா நாலு.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துப்பா.
மாடு பிடி மாடு மாடு பிடி. ராணி பாஸ்கர் செட்டியார் மாடு. அழகுடா அழகுடா. Super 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 super. ஏய் ஏய் சும்மா தம்பி, மாடுக்கார தம்பி, மாட்டுக்கார தம்பி சும்மா இருங்க.
ஒரு வெள்ளி காசுயா.
அருமையான பிடி, அருமையான பிடி. விட்டுறாதீங்க. அருமை அருமை தம்பி விட்டுறாதீங்க.
இந்துமதி ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு,
மாடு பிடி மாடு.
ஒரு கட்டிலியா,
இளைஞர் எழுச்சி நாயகன் அயன் புத்தூர் சுதாகர் மாடியா. மாட்டின் பேர் மயிலு. சுதாகர் மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
சூப்பர்ரா சூப்பர் சூப்பர். டை டை டை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட.
காட்டுப்பட்டி நாச்சியார் குரூப்ஸ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
அரும மாடியா, அரும மாடு.
எக்ஸ்ட்ரா பரிசு.
மாடு வெற்றி பெற்றது.
இந்துமதி ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. காட்டுப்பட்டி நாச்சியார் குரூப்ஸ் ஒரு
அருமை மாடுறா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட விட்றா தம்பி.
ஒரு ஒரு கட்டிலியா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு புடிமாடு தம்பி காத்தரு காத்திருங்க.
அண்ணாதுரை அண்ணன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
மாடு புடிமாடு தம்பி
தொழிலதிபர் நிஜாம் வழங்கும் ஒரு கட்டில்.
வெளியில போ, ப்ளூ ட்ரௌசர் வெளியில போ தம்பி, ப்ளூ ட்ரௌசர் வெளியில போ.
ஆனா டாடா கொண்டாங்க ஒரு நிமிஷம்.
வந்த மாடு. மாட்டின் பேர் ஐயனாரு. சூப்பர் சூப்பர் விட்டுறாங்க தம்பி. ஒரு சுத்து ரெண்டு சுத்து ஆறு மாடா. டை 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 மாடு வெட்டி
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு சீலி ஃபேனியா. தொட்டு பார், புடிச்சு பார், முடிஞ்சா புடிச்சுக்க.
காட்டுப்பட்டி ஆதரப்பா காட்டுப்பட்டி ஆதரா. அட்டா களமே ஆதரியா காட்டுப்பட்டி ஆதரப்பா. வீரர்களே எச்சரிக்கை. நோரிக்கை எடுக்குதியா? டேய் தள்ளி போ தள்ளி போ.
தொழிலதிபர் நிஜாம் அவர்களுக்கு முதல் பரிசு பைக் வாங்கி கொடுத்த நிஜாம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
காட்டுப்பட்டி கருப்பை அம்பலார் குடும்பத்துக்கு அந்த மாடு
தொழிலதிபர் நிஜாம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் வழக்கறிஞர் ஏ கே கதிரேசன் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மாடியா. தொட்டுப்பா ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆத்தாடி ஆத்தா ஓசியிலே ஓட்ட. அதெல்லாம் சொல்லிடுவேன். ஒரு ஆள் பிடிக்கலாமா? ஒரு ஆள் பிடிக்கப்பா. மாட்டுக்காரர் பிடிக்க சொல்றாரு. சரியான ஆம்பளை ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடிச்சுக்க.
இந்துமதி ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு, ஒரு சீலி ஃபேன், ரெண்டு பரிசு.
ஒரே ஆள் பிடி. அழகுடா போடா. நானும் இந்த தமிழ் மல்லாண்டா பிறந்தேன். வாடா. ஒத்த கொத்தனாலும் சரி ஒரு ஊரோட சேர்ந்து வந்தாலும் சரி வாடா.
தேடி பாக்குதியா யார் யா கிடப்பான்னு.
மாடு வெற்றி பெற்றது. ஆறு பிடிக்க ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஆனா கூட்டி போன கூட்டி போன கூட்டி போன கைது போன. ஆனா ஓட்டி போன, ஆனா ஓட்டிட்டு போ ஓட்டிட்டு போ. அண்ணா கவுண்டிங்லாம் கிடையாது, கூட்டி போங்கண்ணே டக்குன்னு. அறிவிச்சாச்சுல கூட்டி போயிருங்கண்ணே. அண்ணா கூட்டி போன கூட்டி போன.
சூப்பரா சூப்பர் சூப்பர்.
சூப்பரியா சூப்பரியா
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றதுப்பா. மாறிட்டன் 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 மாடு ரிட்டன் நோக்குதா
தம்பி வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் நகரமன்ற செயலாளர் செந்தில்குமார் அவர்களுக்கு வந்த மாடு தென்மலை நாகு வந்தான கோட்டை தட்சிணாமூர்த்தி குலத்தினார் மாடியா.
பத்தனா.
குலத்தியார் குலத்தினார் மாடு.
ஏய் மாட்டுக்காரா, டேய் டேய் மாட்டுக்காரா வெளியே போடா.
கீழதானே திமுக ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடு.
ஏ மாடு விளையாட்டு மாடு முடிஞ்சா புடிச்சுக்க.
மாட்டுக்காரா, ஏய்
மாடு விளையாட்டு மாடு.
டை டை சூப்பரா சூப்பர் சூப்பர். மாலை பிடிக்காத, காலை கிட்டி ஓடக்கூடாது. சுத்துனா மூணு சுத்து. அழகு டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை.
ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வழங்க ஒரு அண்டாயா.
அழகுடா அழகுடா. டை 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 ஒன்னு ஒன்னு ரெண்டு ரெண்டு. டேய் வாழ எடுக்காதீங்கப்பா. ரெண்டு மூணு. மாடு பிடி மாடு. டோக்கன் சூப்பர் மாடு. எந்த ஒரு டோக்கனுங்க? ரைட் தள்ளி போ தள்ளி போ தள்ளி போங்க.
அந்த கட்டம்போட சட்டையை பாருங்க.
ஒரு ஆள் பிடி. டை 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 வீரர்களை எச்சரிக்கை. மாடாடா நான் இந்த மண்ணாட பிறந்தேன். சூப்பரா சூப்பர். விட்டுறாத தம்பி விட்டுறாதீங்க. ஒண்ணு ஒண்ணு ஆறுமை விட்டுறாதா. ரெண்டு ரெண்டு விட்டுறாதீங்க தம்பி.
ஒரு கட்டிலியா.
ஆறுமை ஆறுமடா. மூணு மாடு பிடி மாடு. சூப்பரா சூப்பரா. யா சரி கைதட்டு.
சூப்பர்ரா. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
நல்ல பிடி.
ராஜசேகரன் மாவட்ட கழக செயலர் ராஜசேகரன் வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. வெள்ள வேட்டை ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கட்டில் அள்ளிக்க.
காட்டுப்பட்டி ஒரே ஆள் பிடி. ஆறுமை குடுமி தம்பி அவனு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
Police police Tata Ace
நீ விடுறா நான் விடுறான்னு ஒரே ஆள் தான். டேய் கழுத்தை விடு கழுத்தை விடுறா கழுத்தை விடு கழுத்தை விட்டுரு. அப்படி பிடி. கழுத்தை பிடிக்க கூடாது தம்பி. நல்ல முயற்சி. விட்டுறா தம்பி.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
Tata Ace police எல்லாத்தையும் வெளியில அனுப்புங்க.
ஆறுமா மாடு மாடு பிடி மாடு வா.
இவ்வளவு பேர்
இதுல இருக்கிறது தான் காசு. சூப்பரா குலோஸ்ரா. விட்டுறாதா
முன்னாள்
டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு.
விட்டுறா தம்பி. ரெண்டு இன்னும் ஒண்ணு மட்டும் தீரு. மூணு மா நாலு மாடு பிடி மாட்டா.
வாடா வாடா தங்கா. முன்னாள் சுகாதாரத்துறை
குலோஸ்ரா பத்தாயிரம்.
முன்னாள்
குமாரசாமி கூலியார் அவர்களுக்கு வந்த மாடு.
போ, வெளில போ, வெளியில போயிடு தம்பி, வெளியில போ தம்பி,
ராம் நினைவாக மஞ்சப்பேட்டை கோவிந்தராஸ் மாடியா.
அழகுடா.
விட்டுறா தம்பி.
வெளியில போ, வெளியில போ, வெளியில போ, வெளியில போ
ஆறுமடா ஆறுமடா விட்டுறாதீங்க தம்பி விட்டுறாதீங்க.
தம்பி, வெளியில போ.
ஒண்ணு
முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
போச்சுரா.
அள்ளி கொட்டுவாரியா. குணசேகரன் வழங்க ஒரு குக்கரியா.
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
நொறுக்குடா.
ஓசியிலே ஓட்ட ஓசியிலே ஓட்ட. அஞ்சு வாரி வேட்டியை கட்டிக்கிட்டு சுத்துற சுத்துற பாரு.
வேற மாதிரி வேற மாதிரி மாடியா அது. ஸ்ரீ
துவார்களை நினைவாக துவார் கண்ணை மாடு.
சூப்பரா அழகுடா.
விட்டுறா தம்பி. அருமை விடா. காலை பின்னிடாத காலை பின்னிடக்கூடாது.
ஏ கால பின்னாத கால பின்ன போயிட்டான் போயிட்டான்.
மாடு பிடி மாடு.
பெருங்குளூர் வெட்டுவார் செந்தில் வழங்க ஒரு குக்கர்.
அழகுடா. ஆ சூப்பர்டா சூப்பர் சூப்பர்.
ஆ சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
திருவாரூர் தேரை பார்த்திருக்கீங்களா?
என்ன ஒரு எக்ஸ்ரே எடுக்க வேணும்டா
வேண்டாடா, அங்க பல்லு போன பாட்டிலாம் சிரிக்குதுடா. நொறுக்க இருக்குதுயா.
சண்டாள பயல்களா.
அடடடா. தென்மலை நாடு வத்தனாக்கோட்டை ஏஆர்எஸ் முத்துச்சாமி மாடு.
மாட்டின் பேர் விக்ரம். அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை.
அழகுடா,
ஒரு ஊரே போய் வெள்ளிப்பட்டி மலைச்சாய் மாடு. சூப்பரா விட்டுறா தம்பி. அருமடா அருமை அருமை சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையம் ராசா அவர்கள் மாடு டான் வருது. ஓடிப்போ.
நாமக்கல் ஒரு சைக்கிளியா?
ஒரு சைக்கிள். காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு சைக்கிள்.
நாமக்கல் ஓடும் ஜல்லிக்கட்டு நாயகன் சாலப்பாளையம் ராசாவர்கள் மாடியா. மாட்டின் பேர் டான். டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
வருகிறா சைக்கிள். காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா சைக்கிள்.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு குக்கர்.
தஞ்சாவூர் ஓடும் நந்தவனப்பட்டி கனகராஜ் காட்டியார் மாடு மாடு.
அழகுடா.
அழகுடா.
செவன் சாட்டு.
சாட்டு சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு. ஆஹா டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
காத்தான் பிள்ளை வழங்கும் ஒரு வெள்ளி காசு. பி ஆர் ஐயா வழங்கும் ஒரு குக்கர்.
சூப்பர்யா சூப்பர். அரும மாடு தம்பி,
ரெண்டு பரிசியா, ரெண்டு பரிசு அள்ளிக்கையா காட்டுப்பட்டிக்கல.
மாடு வெற்றி பெற்றது.
காட்டுப்பட்டி காத்தான் பிள்ளை வழங்கும் ஒரு வெள்ளி
ஆர் கே பிரதர்ஸ் ஆலங்குடி வழக்கறிஞர் விஜய் மாடியா.
அண்டாப்பா.
ஒரு பெரிய அண்டா. டை டை சூப்பர் டை நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா.
தேடி தேடி பாக்குதியா.
அந்த கைலிக்கரை எவ்வளவு வெரசா தூக்கி கட்டினே தெரியுமா வேட்டிய? அங்க வாரு.
பட்டாப்பட்டி தௌசண்ட்னா சும்மாவா?
மாடு வெட்டி வெட்டுறது போயிருச்சு, மாடு போயிருச்சு. டை டை சூப்பர் சூப்பர் ஆறுமடா.
இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை இறங்குங்கப்பா, பிளீஸ்பா, இறங்கு இறங்கு.
பேரிகேட்ல இருக்கலாம் இறக்கி விடு. எல்லாத்தையும் அடிச்சு இறக்கி விடு. அப்படியே முன்னாடி வந்துருங்க பாரு.
டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை. திரும்பி மாறி உள்ள போயிருச்சா. சூப்பரா சூப்பர் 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 சூப்பர்.
தொண்டமான் விடுதி மணிமுத்து ராகுல் வழங்கும் சிறப்பு பரிசு ஐநூறு.
நொறுக்குதே நொறுக்குதே சூப்பர். ஓடிப்போ சிங்கம் களை இறங்கிருச்சு.
மேலூர் குணாமாடு
திருச்சி மாவட்டம் மேலூர் எஸ் குணா மாடு. ஆடாடாடாடாடா களமே ஆதர போகுது, களமே ஆதர போகுது. அழகுடா. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா நொறுக்குயா நொறுக்குயா ஓசியிலே ஓட்டா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. பிசிஎன் கண்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. தாயினிப்பட்டி பிசிஎன் கண்ணன் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நொறுக்கி எடுத்து பிடிச்சா மேலூர் குணாவா குணா நினைவாக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரைக்கு வந்த மாடு.
வெளில பாப்பா, அப்பா வெளில வெளில வா, எல்லாம் கொட்டி வெளியில போ.
லால்குடி முத்துராசபுரம் சசி மாடியா.
வெள்ள வெட்டான விடுதி ஒரு கட்டிலியா.
டை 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 சூப்பர் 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 சூப்பர். நொறுக்கி எடுக்குதியா நொறுக்கி எடுக்குதியா. அருமை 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 சூப்பர் சூப்பர் அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வெள்ள வெட்டான விடுதி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு கட்டிலியா.